ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பல நேரங்களில் அதிகமாக பேசாமல் அமைதியாக இருந்தாலே நம்ம நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி அதிகமாக பேச வேண்டாம், நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நாம் இன்றைக்கி மெட்ரோ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சென்னையில் பார்த்திங்கன்னா பல ஊர்கள்லேருந்து வந்தவங்க தான் இங்கே அதிகமான பேர் இருக்காங்க. சென்னையிலேயே பிறந்து வாழ்ந்தவங்கன்னா ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க.
சென்னையில் நிறைய மக்கள் இருக்கிறதுனால இங்கே வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே அப்பாடா போதும்டா சாமி அப்படின்னு ஆயிடுங்க. அதுவும் இந்த வெயிலில் அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கெல்லாம் வரப்பிரசாதமாக வந்தது தாங்க இந்த மெட்ரோ. மெட்ரோ வந்ததுக்கப்புறம் 1 மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிற பிளேஸ்க்கு ஒரு 15 நிமிஷத்தில் போயிடலான்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் குளு குளுன்னு ஏசியில்.
சென்னை மெட்ரோ 2015ஆம் ஆண்டு ஜூன் 29ஆம் தேதி அன்றைய முதல்வர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவங்களால ஆரம்பிக்கப்பட்டது. மெட்ரோ வந்ததுலேருந்து நான் அடிக்கடி மெட்ரோவில் தாங்க ட்ராவல் பண்ணுவேன். மெட்ரோ வந்ததுக்கப்புறம் தாங்க நான் அடிக்கடி பீச்சுக்கே போக ஆரம்பித்தேன்னா பார்த்துக்கோங்களேன். மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு எந்த பயமும் தேவையே இல்லைங்க. அங்கே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, தமிழ்லேயே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
மெட்ரோவை விட்டு வெளியில் போகிறதுக்கு எந்த பக்கமாக போகணும், பிளாட்ஃபார்ம் உள்ளே வரணும்னா எப்படி வர்றது, எஸ்கலேட்டர் எந்த பக்கம் இருக்குது, படிக்கட்டு எந்த பக்கம், எல்லா விவரங்களுமே யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் அவசியமே இல்லைங்க. இங்கே எந்த பக்கம் திரும்பினாலும் நீங்கள் எங்கே போகணும் வரணுங்கிற உங்களோட கேள்விக்கு பதில் அந்த சுவர்லேயே இருக்கும். அழகாக அம்புக்குறியெல்லாம் போட்டு தமிழ்லையும் ஆங்கிலத்துலேயும் எல்லா பக்கமும் எழுதி வச்சுருப்பாங்க.
கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆனாலும் கூட இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. அப்படியே புதுசு மாதிரி பளபளன்னு இருக்கும். இருக்கிறதுலே சென்னையில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சதுன்னா மெட்ரோ தாங்க. அவ்வளோ நீட்டாக இருக்கும். இத்தனை வருஷமாக ஆகியும் இன்னமும் மெட்ரோ பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மற்ற இடங்கள்லாம் பஸ் ஸ்டாப்பில், பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸு லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் எச்சில் துப்பி வச்சுருப்பாங்க. இங்கே மட்டும்தான் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே மாதிரி மக்களும் வந்துட்டு நல்லா கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. இங்கே குப்பை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. குப்பையை கரெக்டாக குப்பை தொட்டியில் தான் எல்லாருமே போடுறாங்க. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அதுதாங்க. அப்புறம் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெட்ரோவை ஓட்டினதும் ஒரு பொண்ணு தாங்க. பிரீத்தின்றவங்க ஆலந்தூர்லேருந்து கோயம்பேடு வரையிலும் ஃபஸ்ட்டு மெட்ரோ ஆரம்பித்த உடனேயே அவங்க தான் அந்த மெட்ரோவை டிரைவ் பண்ணிட்டு வந்தாங்க. மெட்ரோவில் ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம மெட்ரோ ஸ்டேஷனில் போயிட்டு டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மொபைல் ஃபோன்லேயே நம்ம ஸ்கேன் பண்ணி டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் இல்லைன்னா இப்போ எல்லாருமே கார்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. எஸ்பிஐ கார்டு, நான் கூட எஸ்பிஐ கார்டு தாங்க வாங்கியிருக்கேன்.
முன்னெல்லாம் எஸ்பிஐ கார்டுக்கு பதிலாக மெட்ரோ கார்டு தான் எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் புதுசாக எஸ்பிஐ கார்டை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. அதோட கால அவகாசத்தை இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு நீடிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே எல்லாருமே அந்த மெட்ரோ கார்டை சேஞ்ச் பண்ணிவிட்டு எஸ்பிஐ கார்டாக மாற்றிக்கலாம்.
இந்த கார்டை நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுனால நமக்கு டைம் நிறையவே சேவ் ஆகும். அதுலேயும் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாவதாக பார்த்தோன்னா காசும் ரொம்ப அதிகமும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது, ரொம்ப நார்மல் ரேட்டு தான். மூணாவது, மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எந்த புகையும் வரப்போகிறதில்ல, பொல்யூஷனே கிடையாது, நாம் பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிக்கலாம். நாலாவது, எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயுமே வாஷ்ரூம் இருக்குது, குடிக்கிற தண்ணி இருக்குது, ஸ்நாக்ஸ் எதுவும் வேணும்னா கடைகளும் இருக்குங்க. டீ, காஃபி, ஐஸ்கிரீம்னு என்ன வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். எல்லா அடிப்படை வசதிகளும் எல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லேயுமே இருக்குது. நம்ம இதுக்காக வெளியில் போய் தேடணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க.
அட அவ்வளோதானான்னு கிளம்பிடாதீங்க, இதையும் கேட்டு போங்க. நம்ம சீரியலில் எப்படி மெகா சங்கமம் போடுறாங்களோ அது மாதிரி இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறாங்க மெட்ரோவை. அடுத்து உடனே வரப்போகுது. எந்த மெட்ரோ தெரியுமா? தாம்பரம் டு கிண்டி, அடுத்து லைட் ஹவுஸ்லேருந்து ஹைகோர்ட் வரையிலும் இந்த மெட்ரோலாம் சீக்கிரமாக வரப்போகுதுங்க. இப்படியே படிப்படியாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க. இன்னும் புது புது மெட்ரோலாம் நிறைய இடத்துல தொடங்க போகிறாங்க. அப்புறம் என்ன, மெட்ரோ ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம சந்தோஷமும் இன்னும் கொஞ்சம் நீளமாக இன்னும் கொஞ்சம் நீளமானு எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே இருக்க போகிறதுங்க.